அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அருமை சகோதரர்களே, சில சமூக விரோதிகளின் காரணத்தினால் கடந்த சில நாட்களாக சமூக வலைதளங்களில் ஒரு பொய்யான செய்தி பரவிக்கொண்டிருக்கிறது. நமது உஸ்தாத் சுல்தானுல் உலமா A.P. அபூபக்கர் பாக்கவி ஹசரத் கிபிலா அவர்களை பற்றிய ஒரு தவறான செய்தி பலர் பார்த்திருப்பீர்கள், பார்க்காதவர்களும் இருப்பீர்கள். இருந்தாலும் அதனுடைய தெளிவை, அதனுடைய உண்மை நிலவரத்தை அறிந்து கொள்வதோடு இன்ஷா அல்லாஹ் மற்றவர்களுக்கும் இந்த காணொளியை பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். உண்மையாக நடந்த நிலவரம் என்ன அப்படின்னு பார்த்தா, கடந்த 9ஆம் தேதி மேட்டுப்பாளையத்திலே ஒரு மாநாடு நடைபெறுகிறது. சுன்னத்து ஜமாத் மாநாடு நடைபெறுகிறது. அந்த மாநாட்டினுடைய சிறப்பு அழைப்பாளராக, சிறப்பு விருந்தினராக A.P. அபூபக்கர் பாக்கவி ஹஸ்ரத் கிபிலா அவர்களை அழைக்கப்படுகிறார்கள். அந்த நிகழ்வுக்கு அவர்கள் வருவதை அறிந்த சமூக விரோதிகள் அஹ்லு சுன்னத்தி வல் ஜமாஅத்தினுடைய வளர்ச்சியை, அதனுடைய முன்னேற்றத்தை விருப்பப்படாத அல்லது இஸ்லாமியர்களுடைய வளர்ச்சியை விருப்பப்படாத ஏதோ ஒரு சமூக விரோதிகளால் ஏற்படுத்தப்பட்ட ஒரு செயல். அவர்கள் செய்தது என்னவென்றால், A.P. உஸ்தாத் அவர்கள் திரு நரேந்திர மோடி அவர்களை சந்தித்து ஒரு பேசக்கூடிய ஒரு புகைப்படம், அவர்களை சந்தித்து அவர்கள் இருவரும் சந்திக்கக்கூடிய ஒரு புகைப்படத்தை வைத்து இவர் முஸ்லிம் லீகுக்கு எதிராக செயல்படக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லி, அதே போல இவர் பிஜேபியுடைய கையாளாகவும் RSS பினாமியாகவும் இருக்கக்கூடியவர், மக்கள் விழித்துக் கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்ற ஒரு செய்தியை எந்த விதமான கூச்சமும் இல்லாமல் பதிவு செய்திருக்கிறார்கள். அந்த மேட்டுப்பாளையம் பகுதியில் எல்லா இடங்களிலும் அந்த சுவரொட்டிகளை ஒட்டப்பட்டிருக்கிறது. அருமை சகோதரர்களே, நாம் விளங்கிக் கொள்ள வேண்டியது, யார் இந்த A.P. உஸ்தாத் அவர்கள்? பல்லாயிரக்கணக்கான எத்தீம் குழந்தைகளை தன்னுடைய அயராத உழைப்பால் அவர்கள் பாதுகாத்து வரக்கூடியவர்கள். நமது இந்திய திருநாட்டிலே பல இடங்களிலாக 5000க்கும் மேற்பட்ட பள்ளிவாசல்களை அவர்கள் மூலமாக நிறுவப்பட்டு நடைபெற்று வருகிறது. பல லட்சம் மாணவர்கள் படிக்கக்கூடிய பல்கலைக்கழகத்தை உருவாக்கியவர்கள். இப்படி அவர்களை பற்றி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக்கொண்டே போகலாம். நான் இங்கு சுருக்கமாக இந்த விஷயத்திற்கு ஒரு தெளிவை சொல்கிறேன். அவர்கள் நரேந்திர மோடியை சந்தித்தது உண்மைதான். நரேந்திர மோடி அவர்களோடு அவர்கள் கலந்துரையாடினார்கள். அந்த புகைப்படமும் உண்மைதான். ஆனால் அதற்கு கொடுக்கப்பட்ட அந்த செய்தி, அந்த ஒரு தவறாக சித்தரிக்கப்பட்ட விஷயம், அதுதான் இங்கு விவாதமாக இருக்கிறது. இந்த செய்தியை பரப்பியவர்கள் ஒரு முகவரி இல்லாத நபர்கள், எந்த விதமான முகவரியும் இல்லாத ஒரு கூட்டத்தினர்கள் தான் இதை செய்திருக்கிறார்கள் என்பது அந்த சுவரொட்டியின் மூலமாகவே நமக்கு தெரியப்படுகிறது. காரணம் என்னவென்றால், யார் செய்தார்கள் என்பதை அதில் அவர்கள் குறிப்பிடவில்லை. ஒரு உண்மையாக போராடக்கூடியவர்களாக, உண்மையின் பக்கம் நிற்கக்கூடியவர்களாக இருந்தால் நாங்கள் தான் இதை செய்கிறோம் என்று அவர்கள் பதிவு செய்திருக்க வேண்டும். ஆனால் அந்த விஷயத்தை அவர்கள் பதிவு செய்யாமல் ஒரு மொட்டைத்தனமாக, மொட்டை கடிதாசியை போல மொட்டைத்தனமாக அவர்கள் எந்த விதமான ஒரு முகவரியும் இல்லாமல், எந்த விதமான யார் செய்கிறோம் என்ற ஒரு விஷயத்தை பதிவு செய்யாமல் ஒரு மொட்டையாக அதை அவர்கள் சுவரொட்டியாக அங்கு பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை வைத்தே நாம் புரிந்து கொள்ளலாம், இவர்கள் ஒரு தவறான எண்ணம் உடையவர்கள், சமூகத்திலே குழப்பத்தை ஏற்படுத்த செயல்படக்கூடியவர்கள் என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனது அருமை சகோதரர்களே, முக்கியமான விஷயம் என்னவென்றால், முக்கியமாக இந்த சுவரொட்டியை ஒட்டிய நபர்கள் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். A.P. உஸ்தாத் அவர்களுடைய பிரதமரை சந்திக்கக்கூடிய அந்த நிலையை நீங்கள் போஸ்டர்ல ஒட்டணும் அப்படின்னு சொன்னாக்கா, உங்களுக்கு இந்த ஒரு A4 size அல்லது ஒரு சாதாரணமான வால் போஸ்டருடைய சைஸ் பத்தாது, ஒரு பெரிய பேனரே நீங்கள் இட வேண்டி வரும். காரணம் என்னவென்றால், A.P. உஸ்தாத் அவர்கள் வெறும் நரேந்திர மோடி அவர்களை மட்டுமல்ல, அதற்கு முன்னால் இருந்த பல பிரதமர்களை அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். ஒரு சிறிய உதாரணத்தை சொல்கிறேன். 1986ஆம் வருடம் நமக்கு எல்லோருக்கும் தெரியும் ஷாபானு கேஸ். அந்த ஷாபானு சம்பவத்தினுடைய அந்த நிலையில் அன்றைய பிரதமராக இருந்த திரு ராஜீவ் காந்தி அவர்களை A.P. உஸ்தாத் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதே போல அதற்கு பிறகு 1992 பாபரி மஸ்ஜிதினுடைய பிரச்சனை நடக்கக்கூடிய வேளையில் அதனுடைய அந்த பிரச்சனை சம்பந்தமாக பாபரி மஸ்ஜித் இடிக்கப்பட்ட அந்த பிரச்சனை விஸ்வரூபம் எடுத்திருக்கக்கூடிய ஒரு நிலையில் அன்றைய பிரதமராக இருந்த நரசிம்மராவ் அவர்களையும் கண்ணியமிக்க A.P. உஸ்தாத் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். அதற்கு பிறகு வந்த ஐ.கே. குஜராலாக இருக்கட்டும், அல்லது அடல் பிஹாரி வாஜ்பாயாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு வந்த தேவகவுடாவாக இருக்கட்டும், அல்லது அதற்கு பிறகு வந்த மன்மோகன் சிங்காக இருக்கட்டும், அல்லது பிரசிடெண்டாக இருந்த இந்த நாட்டினுடைய பிரசிடெண்டாக இருந்திருந்த நம்முடைய APJ Abdul Kalam அவர்களை போல, அல்லது பிரணாப் முகர்ஜியை போல, இது போன்ற அனைத்து அரசியல் தலைவர்களையும் A.P. உஸ்தாத் அவர்கள் சந்தித்திருக்கிறார்கள். எதற்கு வேண்டி என்றால் இந்த நாட்டினுடைய சமாதானத்திற்காகவும் ஒற்றுமைக்காகவும் இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மையினருடைய மேன்மைக்காகவும் வேண்டி A.P. உஸ்தாத் அவர்கள் குரல் கொடுத்திருக்கிறார்கள். அதில் எந்த விதமான சந்தேகமும் இல்லை. அது எத்தனையோ விஷயங்கள் அதே போல சொல்லிக்கொண்டே போகலாம். ஆனால் இங்கு சில சமூக விரோதிகள் அதை அவர்களுடைய சுய லாபத்திற்காக வேண்டி அவர்கள் அது இதன் மூலமாக அவர்களுக்கு சில இந்த சமூகத்திலிருந்து கிடைக்க வேண்டிய லாபத்திற்காக வேண்டி அவர்கள் இதை A.P. உஸ்தாத் அவர்களை இங்கு அவர்கள் பலியாடாக பயன்படுத்தி இருக்கிறார்கள். ஆனால் உங்களுடைய செயல்பாடுகள் ஒன்றும் இங்கு ஒரு சிறிய கடுகு அளவு கூட A.P. உஸ்தாத் அவர்களை சீண்ட போவதில்லை. ஏனென்றால் அவர்களுடைய தரஜா எங்கேயோ இருக்கிறது. அவர்களை அல்லாஹு தாலா நாளுக்கு நாள் அவர்களை இந்த உலகத்தினுடைய ஒவ்வொரு பகுதிகளிலும் தலை சிறந்த இடங்களில் அல்லாஹு தாலா அவர்களை எத்தி வைத்துக் கொண்டிருக்கிறான். எனவே உங்களுடைய முயற்சிகள் அந்த நேரத்திலே நீங்கள் இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது நல்லது செய்ய முயற்சி எடுங்கள் என்று சகோதரர்களை உங்களிடத்திலே நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். இனி நரேந்திர மோடி அவர்களை சந்தித்த விஷயம், அது பற்றி A.P. உஸ்தாத் அவர்களுடைய வீடியோவே இருக்கிறது. இருந்தாலும் நான் ஒரு சிறிய விளக்கத்தை கூறுகிறேன். நரேந்திர மோடி அவர்களை சந்தித்தது எதற்காக வேண்டி என்றால், அன்று கிட்டத்தட்ட ஒரு 1.5 மணி நேரம் நரேந்திர மோடியிடம் உரையாடல் நடத்தி இருக்கிறார்கள். அன்று அவர்கள் முன்வைத்த விஷயங்கள் என்னவென்றால், இந்த சமூகத்தை அடகு வைத்து கோடிக்கணக்கான ரூபாயை பெட்டியை வாங்குவதற்கல்ல, அல்லது இந்த சமூகத்தை அடகு வைத்து அவர்களுக்கு பினாமியாக இருப்பதற்காக அல்ல. இன்று பல நபர்களும் இஸ்லாமியர்களை இது போன்ற அடகு வைத்து தங்களுடைய சுய லாபத்தை அனுபவித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். இஸ்லாமியர்களுடைய வேதனையில் பலரும் குளிர்காய்ந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். ஆனால் A.P. உஸ்தாத் அவர்கள் சந்தித்தது அதற்காக வேண்டியல்ல. A.P. உஸ்தாத் அவர்கள் நரேந்திர மோடியை சந்தித்தது அந்த 1.5 மணி நேரமும் இந்த சமூகத்திற்காக வேண்டித்தான் அவர்கள் பயன்படுத்தியிருக்கிறார்கள், தன்னுடைய சுய லாபத்திற்காக வேண்டியல்ல. குறிப்பாக அன்றைய தினத்தில் அவர்கள் கொடுத்த விஷயங்கள் என்னவென்றால், ஒன்று, சிறுபான்மையினருக்கு கிடைக்க வேண்டிய அனைத்து உரிமைகளும் பரிபூர்ணமாக கிடைக்க வேண்டும், அதிலே எந்த ஒரு குறையும் அவர்களுக்கு வரக்கூடாது என்பதை ஆழமாக ஆணித்தனமாக அவர்கள் அங்கு வலியுறுத்தியிருக்கிறார்கள். இரண்டாவதாக, சிறுபான்மையினரிடத்திலிருந்து, குறிப்பாக முஃமின்களிடத்திலிருந்து அவர்களுடைய வக்குஃபு சொத்துகள் எங்கெல்லாம் சூறையாடப்பட்டிருக்கிறதோ, எங்கெல்லாம் அக்கிரமமாக அவர்களிடத்திலிருந்தே பறிக்கப்பட்டிருக்கிறதோ, அதையெல்லாம் அவர்களுக்கே உரியவர்களுக்கு அதை திரும்ப பெறக்கூடிய ஒரு நிலையை ஏற்படுத்த வேண்டும் என்று வலியுறுத்தியிருக்கிறார்கள். அதே போல சிறுபான்மையினர் பின்தங்கி இருக்கக்கூடிய சமூகத்தினர் அவர்களுடைய கல்விக்காக வேண்டி நல்ல ஒரு முயற்சியை எடுக்க வேண்டும். அதற்கான நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய கல்விக்காக வேண்டி ஒரு நல்ல ஒரு தரமான கல்வியை உருவாக்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இருக்கிறார்கள். அது மட்டுமல்ல, மீண்டும் குறிப்பாக இந்த இந்திய திருநாட்டினுடைய வரலாறு அது ஒரு சமுதாயத்திற்கு மட்டும் சொந்தமானதாக சித்தரிக்காமல் அதனுடைய உண்மை வரலாறை நிலைநிற்கும் வகையில் அதில் எல்லோருக்கும் பங்குள்ளதை போல இஸ்லாமியர்களும் அதில் பங்காற்றியவர்கள் அந்த வரலாற்றை மாற்றம் செய்யாமல் அந்த வரலாற்றை பரிபூர்ணமாக அந்த பழையபடியே இந்திய வரலாற்றை பரிபூர்ணமாக நிலைநிறுத்த வேண்டும் என்பதையும் வலியுறுத்தி இருக்கிறார்கள். இப்படி எண்ணற்ற விஷயங்களை சொல்லிக் கொண்டே போகலாம். ஒரு சாதாரணமாக அரபிக் கல்லூரியிலே படித்து பாக்கியாத்து சாலிஹாவில் இருந்து பாக்கவி பட்டம் பெற்ற ஒரு ஹஸ்ரத் அவர்கள் இந்த அளவிற்கு உலகமே திரும்பி பார்க்கக்கூடிய ஒரு அளவிற்கு அவர்கள் உயர்ந்திருக்கிறார்கள் என்று சொன்னால், அதை நாம் எல்லோரும் மனதளவில் நாம் மகிழ்வதோடு நாம் பெருமைப்படுவதோடு அவர்களை புகழுவதை விட்டு இப்படிப்பட்ட ஈனச் செயல்களை செய்யக்கூடிய சகோதரர்களே, நீங்கள் சற்று திருந்துவதற்காக முயற்சி எடுங்கள். அல்லாஹு தஆலா உங்களுக்கு நல்ல பாக்கியத்தை, திருந்தி வாழ்வதற்கான நல்ல பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக என்று நாங்கள் தமிழ்நாடு SSF Sunnath Jamaat மாணவர் அமைப்பு சார்பாக நாங்கள் துவா செய்கிறோம். எனது அருமை சகோதரர்களே, அருமை நண்பர்களே, நீங்கள் செய்ய வேண்டியது, இந்த தேர்தல் நெருங்கிய ஒரு நேரமாக இருப்பதால் இது போன்ற பல செய்திகள் சமூக வலைதளங்களில் பரவலாக வந்து கொண்டே இருக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எனவே அப்படிப்பட்ட செய்திகள் வரும் பொழுது அதை உடனே எடுத்து மற்றவர்களுக்கெல்லாம் பதிவு செய்யாமல் பகிர்ந்து கொள்ளாமல் அதில் எந்த அளவிற்கு உண்மை இருக்கிறது, எந்த அளவிற்கு அதை உண்மையான விஷயம் இருக்கிறது என்பதை தீர விசாரித்து நல்லபடியாக அதை புரிந்து கொண்டதற்கு பிறகு அப்படிப்பட்ட செயல்களை செய்யுங்கள் என்பதை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லதை புரிந்து நல்லதை அறிந்து நல்லதை செய்யக்கூடிய நல்ல பாக்கியத்தை தந்தருள் புரிவானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.